பூபதி தம்பி, பூபதி தம்பி, ஒரு பூதம் எட்டி பார்க்குது, பார்த்துக்குங்க. பூதம் போயிடுச்சு. அந்த பூதம் பூதம் என் உயிரை வாங்குது அந்த பூதம். சரியா காணும். வாக்கிங் வாக்கிங் சரியாக கிளம்பி கொண்டிருக்கிறேன் அக்கா, போன கம்மன் செய்கிறேன். ஓகேடா தம்பி. நான் சாம்பார் வைக்க போகிறேன். பூண்டு உரித்து கொண்டிருக்கிறேன். சாம்பார், பருப்பு சாம்பார். சசி தம்பி வாங்க, இனிய காலை வணக்கம். சசி தம்பி இனிய காலை வணக்கம். டீ காஃபி சாப்பிட்டாச்சா? அப்பா சாப்பிட்டாப்புல தண்ணி பிடிச்சாப்பா. இனிய காலை வணக்கம்.
ஓகேவா? என்னது ஓகே?
ஏ என்னோட இது எங்க?
அது மேலே இருக்கும்.
லுங்கி எங்க மேலே இருக்குது?
இந்தா இந்தா,
கரும்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏ பாருடி, எனக்கு டைம் ஆகுது.
நீ கிளம்பு. நீ தான் அங்கே சாப்பிட்டுக்கிறேன்ட்ட. நான் உனக்கு எதுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போகிறேன்?
அப்புறம் நீ செய்ய மாட்ட.
நான் செஞ்சுப்பேன். ம்
தண்ணி ஊற்றிட்டு ஆஃப் பண்ணிட்டு போகணும்.
நல்லா கொதிக்கிட்டு ம்
ம் ஃப்ரெஷ்ஷாக வச்சு
அரிசி வச்சிரு.
அரிசி இப்போ தான் போட்டேன். அரிசி வைங்கிற.
ஹாய் வாங்க, குட் மார்னிங் முத்தண்ணா, வாங்க, வணக்கம். ஏன் சரியா பேச மாட்டேன்றீங்க, என்ன ஆச்சு? ரெண்டாவது லைக். டீ காஃபி சாப்பிட்டீங்களா? உங்களுக்கும் ஒரு இனிய காலை வணக்கம். ரெண்டாவது லைக். நன்றி நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. டீ காஃபி சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கு கௌரி? புரியலையே, புரியலண்ணா, என்ன சொல்கிறீங்க புரியல. குடி குடிச்சிட்டேன். எப்படி இருக்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது? வேலையெல்லாம்? How are you? Fine. நான் நல்லா இருக்கேன்.
அங்கே என்ன சமையல் முத்தன்? அங்கே என்ன சமையல்?
ஒன்றும் இல்லை.
நான் ஒன்றை கேட்கல, நான் ஒன்றை கேட்கல.
நீ என்னதாங்க நீ என்னதாங்க
எப்போ பைத்தியம் நல்லா போகுது. ஓகே ஓகே அண்ணா. கமலி சிஸ்டர் இனி தான். Okay okay. Kamali sister அவங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு வரல அவங்க. இது இதுக்கு மேலே வந்துடுவாங்க, நாலஞ்சு நாள் கழிச்சு வந்துடுவாங்க. அவங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லை. என்னாச்சு குழந்தைக்கு? மஞ்சக்காமாலைங்க. பாப்பாவுக்கு மஞ்சக்காமாலை வந்துடுச்சான். காயத்ரி அப்புறமா வருவாங்க, மணி ஒரு எட்டு மணிக்கு மேலே வருவாங்க. ஆய் தம்பி, வாடா தம்பி, குட் மார்னிங். குட் மார்னிங்டா தம்பி. டீ காஃபி சாப்பிட்டியா?
சாப்பிடல.
டீ காஃபி சாப்பிட்டாச்சா?
இல்லை.
இங்கே ஒருத்தருக்கு நெட்டு கல்லுக்குச்சு. Hi Jasir, good morning. Good morning, good morning. லைவ்ல இருக்கிறவங்க ஒரு லைக்கை டச் பண்ணுங்க, லைக் போடுங்க. ஏழு பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. தண்ணி சேர்த்து ஊத்துப்பா. ஜாசீர் என்ன சிரிப்பு ஜாசீர். அவர் வரும்போதே சிரிச்சுட்டு தான் வருவார். ஜாசீர் வரும்போதே சிரிச்சுட்டு தான் வருவார் முத்தண்ணா. ஓகே ஓகே, குட் மார்னிங் குட்டி ப்ரோ.
இந்த
ஹாய் சிஸ்டர், வாங்க பிரதர். கார்த்திகேயன் பிரதர், இனிய காலை வணக்கம். டீ காஃபி சாப்பிட்டாச்சா?
Bye all. Why bye? என்ன ஆச்சு முத்தண்ணா? Why bye? Why bye? குட்டி ப்ரோ சந்தோஷமாக இருக்க வேண்டும். யாராக இருந்தாலும் காலையில் புன்னகையுடன் பதில் கூற வேண்டும். அதற்காக அந்த சிரிப்பு பதிவு சிறப்பான பதிவு. குட்டி ப்ரோ நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நன் நன்றாக இருக்கிறார்களா? வீட்டுக்கு போய் பார்க்கிறேன். கோவிலில் வந்திருக்கிறேன். ஓகே ஓகே, நலம். இந்தப்பா
மூடிட்டா
கத்திரிக்காய் சாம்பார். ஒரு கத்திரிக்காய் கத்திரிக்காய் சாம்பார் சாப்பிட்டு அவ்வளோ நாள் ஆகுது. காய் ஏதாவது போடலான்னு பார்த்தா ஒரு காய் இல்லை. ஓகே குட்டி ப்ரோ, ஓகே சூப்பர் ஜான்சீர் ஜெசீர். அக்கா சொல்லுங்கள். இருக்கிறேன். சமையல் ஆகி கொண்டிருக்கிறதா தம்பி? சமையல் செய்து கொண்டிருக்கிறேன். இருக்கிறேன் சொல்லுடா தம்பி.
தண்ணி போடணும்.
ம்
நான் ஒன்று ஒன்று
போதும், நிறைய பொங்கு வந்துடும். பிடிச்சு பிடிச்சோன்னு பொங்கு.
கையை கையை வைக்காத. கடவுளே,
ஐயோ கடவுளே,
இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்னத்தான்
உன்னத்தான் வச்சுக்கிட்டு போட்
பருப்பு அதிகமாக இருக்குதுங்கிறேன், கம்மியாக இருக்குது.
பருப்பு கம்மியாக தான் இருக்குது. அது உப்பிரி இப்போ இந்த இருக்குது.
போதும் ஊற்றுல.
தம்பி அங்கே எங்கேயாவது சவுதியில் ஒர்க் இருந்தால் கொஞ்சம் வேலை இருந்தால் சொல்கிறா. இங்கே பார்சல் பண்ணி அனுப்ப வேண்டிய ஒரு ஆள் ஒன்று இருக்குது. வீட்டில் வச்சு சமாளிக்க முடியல.
ம் ம் ஆமாம். இங்கே இங்கே இருக்கிற பாண்டிச்சேரிக்கே அனுப்பிச்சு விட மாட்டா, இவன் சவுதிக்கு அனுப்பிச்சு விடுவான்.
சவுதிக்கு பேக் பண்ணி அமுச்சு விட்டுறேன். சவுதிக்கு அனுப்பிச்சு நான் விட்றேன்டா, பேக் பண்ணி அமுச்சு விட்றேன்டா. ஃப்ளைட் டிக்கெட்டில் போடுறா, பேக் பண்ணி அமுச்சு விட்டுறேன்.
ம் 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 ஏறா இங்கே இருக்கிற பாண்டிச்சேரிக்கு ஒரு ரெண்டு நாள் அனுப்பிச்சு விட மாட்டா இவ போட்டா.
நான் நான் அனுப்பிவிட்ட மாட்டேன். நீ போட்டு உனக்கு மூக்கில் அழுவுது.
சரி நான் போகிறேன்.
கிளம்பு. ஏய் பைத்தியம், சி சத்தியமாக முடியல தம்பி, ஜாஸ்தி கூட்டிகிட்டு போயிடுங்கடா.
நாளைக்கு இருக்குது எனக்கு ஞாயிற்றுக்கிழமை சிக்கிக்கிட்ட என்கிட்ட. போன வாரம் என்ன பண்ண வச்சு செஞ்சல்ல, இந்த வாரம் நான் செய்யறேன்.
ஆமாம், அதான் துணி துவைச்சு, அவ்வளோ துணி துவைச்சி போட்டேன். ஏன்னா நாளைக்கு நாலஞ்சு பெட்ஷீட் இருக்குது, அது நீ தான் அது பண்ணணும். போ தோவி.
நான் துவைக்க மாட்டேன். நாளைக்கு நல்லா ரெஸ்ட் எடுக்கிறேன், தூங்க போகிறேன்.
என்ன வேணால் ரெஸ்ட் எடு. இருக்கிற பெட்ஷீட் கிட்ஷீட்லாம் தலைகாணி உரம்லாம் எடுத்து போட்டுரு.
நாளைக்கு செக்க தூங்க தூங்க போகிறேன், கொரட்டை விட்டு தூங்க போகிறேன்.
நாளைக்கெல்லாம் வீடெல்லாம் சுத்தம் பண்ணணும்.
அதெல்லாம் நீ பார்த்துக்குவ. என் பொண்டாட்டி இருக்கிற,
ஆமாம், நான் போன வாரம் தான் நான் அவ்வளோ துணி துவைச்சி போட்டேன். நீ துவை.
நான்லாம் துவைக்க மாட்டேன்.
நீ கொட்டி வை, குடம் நல்லா ஓடும்.
வா, அவசியத்தில் போலாமா?
அது ஃப்ரிட்ஜில் வச்சுடு.
எதை?
கருவேப்பிலை கொத்தமல்லி போதும். அதுதான் கில்லும் போடுறேன்.
நான் எங்கே போட்டேன்? நீ தாண்டி போட்டேன். திராட்சை பழம் திங்கிறது இல்லை.
ம் சாப்பிட்றேன், இன்னைக்கு சாப்பிட்றேன்.
உங்கள்கிட்ட சாப்பிட்றியே தெரிலப்போ. ஏ, தண்ணி கொதிக்குதுடி.
வர்றேன், வரேன் வரேன்.
தண்ணி ஊற்றிக்கிங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? சாப்பிட்டு மாத்திரை போடுங்க.
என்ன மாத்திரை?
தைராய்டு மாத்திரை. இது தைராய்டு நரம்பு.
ஆ தைராய்டு மாத்திரை இரு. நான் தைராய்டு மாத்திரை முழுங்கிடுறேன் கையோட.
ஆ,
தைராய்டு மாத்திரை இப்போ முழுங்கிடுறேன்.
இந்த மாத்திரை, நரம்பு மாத்திரை.
முழுங்கணும். முந்தா நேற்று முழுங்கலை, முந்தா நேற்று முழுங்கினேன். யாருமே காணும். ரெண்டு பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. யார் அந்த ரெண்டு பேர் வந்துட்டு ஓடி போயிட்டாங்க.
மூணு பேர் இருக்கீங்க. யார் இந்த மூணு பேர்? வாங்க. டெய்லி இது ஒரு தொல்லை.
தண்ணி ஆஃப் பண்ணிட்டா?
நல்லா கொதிச்சா ஆஃப் பண்ணிடு, போதும்.
பாய்.
அந்த தட்டை போட்டு மூடிடு.
வாப்பா தலையை
வந்துட்டேன்பா, வந்துட்டேன் வந்துட்டேன். சாம்பார் சாம்பார் ரெடியாகி கொண்டிருக்கிறது. சாம்பார், பருப்பு சாம்பார். எங்கள் வீட்டில் பூதம் ஏதோ நோண்டி கொண்டிருக்கிறது. மணி பார்த்து கொண்டிருக்கிறார்.
லைவே ஓட மாட்டேங்குதே. யாரோ ஒருத்தர் எட்டி பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஆனால் அது யாருன்னு தான் தெரியல. சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் முன்ன வந்து சைலண்டாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார் கொசு பத்தியா? ஓ பிளாக் லேஸ் பிளாக் ஷீட் ஓடி போயிட்டாங்க. கட் பண்ணிட்டா
ம்.
அப்புறம் போட்டலண்ணா ஒரு ஒம்பது மணிக்கா?
ம்.
ஆர்மி கான்.